السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. صدق الله مولانا العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: لا تحقرن من المعروف شيئا، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் குடும்பத்தினர்கள், தோழர்கள், தாபியீன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இந்த புனித ஜும்ஆவுடைய தினத்திலே அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தையும் மகஃபிரத்தையும் பரக்கத்துகளையும் எதிர்பார்த்தவர்களாக இங்கு ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நாம் உலகத்திலே வாழக்கூடிய காலம் மிக குறைந்த காலம். மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், உச்சபட்சமாக அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடைப்பட்ட காலங்கள் தான் என்னுடைய ஆண்டுகள் தான், அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடைப்பட்ட ஆண்டுகள் தான் என்னுடைய உம்மத்தினுடைய சராசரியான ஆயுட்காலம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நம்முடைய வாழ்க்கை மிக குறுகியது குறுகியது. இந்த வாழ்க்கையில் நம்மளால் முடிந்த அளவுக்கு நல்ல அமல்களை அதிகமாக செய்துவிட வேண்டும். காலங்கள் போயிட்டா பிறகு வருந்தி பிரயோஜனம் இல்லை. மாணவர்கள் நிறைய அனுபவப்பட்டிருப்பார்கள். நாமும் படிக்கும் பொழுது இந்த அனுபவம் நமக்கு ஏற்பட்டிருக்கும். நாம் அலட்சியமாக நினைத்த ஒன் மார்க் கொஸ்டின் அந்த சமயத்தில் வந்து இருக்கும், ஆஹா இதை படிக்காம விட்டுட்டுமே, இதை எழுதாமல் விட்டுட்டுமே என்று அப்பொழுது கவலை ஏற்பட்டிருக்கும்.
ச்சே, ஒரு மார்க்கில் போயிட்டோமே, ஃபெயில் ஆகிட்டேன் கேட்டு பாருங்களேன், ஒரு மார்க்கில் போயிட்டேங்க. இப்படி நாம் சின்னதாக ஒரு விஷயத்தை நினைப்போம், ஆனால் அது நாம் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்திவிடும். அதே மாதிரி தான் நாம் நன்மைகளை சம்பாதிப்பதற்காக மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சின்ன சின்ன அமல்களின் மூலமாக, சின்ன சின்ன செயல்களின் மூலமாக நாம் உலகத்துடைய வாழ்க்கை, அந்த வாழ்க்கையிலே வெற்றி அடைவதற்கான வழிகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க. ஒரு பக்கம் இருக்கு பெரிய அமல்கள், நிறைய அமல்கள், இது ஒரு பக்கம் வைப்போம். சின்ன சின்ன அமல்களின் மூலமாக பெண்ணும் பெரிய நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு வழிமுறையும் நமக்கு மார்க்கத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. சுருக்கமாக சொல்லணும்னு சொன்னா ஒன் மார்க் கொஸ்டின், சின்ன சின்ன விஷயங்கள். இதை செய்யறதுக்கு பெரிய முயற்சியோ பெரிய உடல் உழைப்போ பொருளாதார செலவினமோ எதுவுமே கிடையாது. சின்ன சின்ன விஷயங்களின் மூலமாக நாம் அதிகமான நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ. எந்த ஒரு சாதாரண விஷயத்தை கூட, சின்ன விஷயத்தை கூட சாதாரணமாக நினைக்காதீங்க. ஒரு சின்ன நன்மையை கூட நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அது எந்த அளவுக்கு சின்ன விஷயம், சின்ன விஷயத்தை கூட நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்கன்னு சொல்லிட்டு உதாரணம் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நீங்கள் உங்கள் முஸ்லீம் சகோதரரை பார்த்து ஒரு புன் சிரிப்பு சிரிப்பதை கூட சாதாரணமாக நினைக்காதீங்க. ஒன்றும் இல்லை, அவர் நம்மளை பார்க்குறாரு, நம்ம அவளை பார்க்குறோம், அவர் ஒரு சிரிப்பு, ஒரு உதட்டில் ஒரு புன்முறுவல். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதை கூட நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க, இதுக்கு எவ்வளோ பெரிய நன்மை இருக்கும். அதனால இது மாதிரி சின்ன விஷயங்களில் கூட, சின்ன சின்ன நன்மைகளை தரக்கூடிய விஷயங்களை கூட நீங்கள் சாதாரணமாக நினைச்சிடாதீங்க. அதுல பெரிய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு சின்ன காரியத்தை கூட சாதாரணமாக நினைக்காதீர்கள் என்று சொல்லிவிட்டு, அந்த சின்ன காரியம் எப்படிப்பட்ட காரியம்? உன்னுடைய உங்களுடைய முஸ்லிம் சகோதரரை பார்த்து ஒரு புன்முறுவல் பூப்பது, இந்த மாதிரியான ஒரு சாதாரணமான விஷயங்களை கூட நீங்கள் அலட்சியமாக கருதாதீர்கள். அதன் மூலமாக உங்களுக்கு பெரிய நன்மைகளை கிடைக்கும் என்ற கருத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதர் ஒரு வழியாக போய்கிட்டு இருந்தார். வழியில் ஒரு முள்ளு செடி இருந்துச்சு. ஒரு முள்ளு செடி.
போறவங்க வரவங்க, அதாவது நடைபாதை, ரோடு இல்லாமல் ஒரு பாதையில் பார்த்தா ஒரு முள்ளு செடி வந்து மக்கள் போகிற வர வழியில் வளர்ந்து வந்து உடம்புலையும் துணிகளையும் குத்தி கிழிச்சி உடலிலே காயத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. இவர் போனார். இது மக்கள் போகிற வழியில் இந்த ஒரு முள்ளு செடி இருக்குது, இதை நாம் அப்புறப்படுத்திட்டு தான் அடுத்த வேலையை நமக்கு போகணும் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வந்தார். கோடாரியோ கத்தியோ எடுத்து கொண்டு போனார். அந்த மக்களுக்கு இடையூறு தரக்கூடிய அந்த முள்ளு செடியை வெட்டி தூர வீசி விட்டு போய்விட்டார். வெட்டிட்டார். ஒரு கிளையை வெட்டினாரோ மரத்தை வெட்டினாரோ வெட்டி தூர வீசிட்டு அந்த பாதையை சரி செய்து கொடுத்து விட்டு அவர் போய்விட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த ஒரு சின்ன அமலின் மூலமாக அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னித்தான், அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுத்து விட்டான். இப்பொழுது அந்த மனிதர் அந்த முள்ளு செடியை வெட்டி போட்டாரே, அந்த மனிதர் சொர்க்கத்திலே ஒய்யாரமாக சுற்றி திரிவதை நான் பார்க்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். பெரிய வேலை இல்லையே, சின்ன விஷயம். இதற்காக அல்லாஹ் அவருக்கு உயர்ந்த சொர்க்கத்தை கொடுத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். மதீனாவுல ஒரு பெண்மணி வாசல் பெருக்கிட்டு இருக்கும், பள்ளிவாசலுடைய வாசலை பள்ளிவாசலுடைய வாசலை பெருக்கிக் கொண்டு இருக்கும் ஒரு பெண்மணி டெய்லி சுபுவுக்கு முன்னாடி வந்து பார்த்தா பள்ளிவாசலை பெருக்கி கிளீனா இருக்கும். ஒரு நாள் பார்த்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மஸ்ஜித் நபவியில ஒரு குப்பையா இருக்குது, விழுந்த குப்பைகள் பெருக்கப்படாமல் இருக்கிறது. சஹாபாக்களிடத்தில் விசாரிச்சாங்க, என்னப்பா பெருக்காம இருக்குது? சஹாபாக்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த அம்மா ராத்திரியே மௌத்தாயிடுச்சு, வாசல் பெருக்கிற அந்த அம்மா ராத்திரியே மௌத்தாயிடுச்சு, உங்களுக்கு ஏன்? அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கிட்ட சொல்லி இருக்கலாமே, யாரோ சொல்லலாம் உங்களுக்கு ஏன் சிரமம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ராத்திரியை குளிப்பாட்டி அடக்கம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்கிட்ட சொல்லியிருக்கலாமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சஹாபாக்கள் எல்லாம் கூட்டுக்குன்னு போய் அந்த கபூரில் நின்று அந்த பெண்மணிக்கு ஜனாசா தொழுதாங்க. தொழுது விட்டு சொன்னார்கள், இந்த பெண்மணியும் சொர்க்கத்தில் இருக்கிறாள். இந்த பள்ளிவாசலை கட்டி கொடுத்தாங்களா? மதரசா கட்டி கொடுத்தாங்களா? ஒன்றும் இல்லை. சாதாரணமாக நாம அற்பமாக நினைப்போம். ஆஹா, பள்ளிவாசலில் தூசி இருந்தால் கூட மோதினார்கிட்ட தான் சொல்லிட்டு போவோம், இது இருக்குதே அங்கே தூசியாக இருக்குது அதை பெருக்குங்கன்னு சொல்லிட்டு போவோம், அங்கே டஸ்டாக இருக்குது அதை தொடங்குன்னு சொல்லிட்டு போவோம். அப்படிப்பட்ட ஒரு சாதாரணமாக அதெல்லாம் செய்யறதுக்கு யாரோ இருக்கிறாங்கங்க அப்படின்னு நாம் நினைச்சுக்கிட்டு போவோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அந்த பெண்மணி மஸ்ஜிதை கூட்டி பெருக்கியதின் காரணமாக அல்லாஹ் அந்த பெண்ணுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து விட்டான், அந்த பெண்ணுக்கு சொர்க்கத்தையும் கொடுத்தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். சின்ன சின்ன அமல்கள், இதுக்காக பெருசா ஒன்றும் செய்யல அந்த அம்மா.
ஒரு மனிதர் குல் ஹுவல்லாஹு சூரா, குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமது லம் யலிது வலம் யூலது வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், இந்த சூறாவை திருப்பி திருப்பி ஓதிட்டு இருந்தார். இந்த சூறாவே திருப்பி திருப்பி ஓதிட்டு இருந்தார். ஒருத்தர் பார்த்தாரு, இவர் என்ன இந்த சூறாவே திருப்பி திருப்பி ஓதிட்டு இருக்கிறாரு. மறுநாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் போட்டு கொடுத்துட்டார். யார சொல்லலாம், இவர் இதே சூறாவை திருப்பி திருப்பி ஓதிட்டு இருக்கிறார், குல் ஹுவல்லாஹ் சூறாவே ஓதுறாரு இவர். நான் கவனிச்சு பார்த்தேன், இவர் குல் ஹுவல்லாவே ஓதுறார், வேற சூறா தெரியாது போல. அப்படி சொல்லல அவரு, சொல்ல நான் சொல்றேன், இந்த சூறாவே திருப்பி திருப்பி ஓதுறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னப்பா அந்த சூறா சாதாரணமா நினைச்சிட்டே நீ, குல் ஹுவல்லாஹ் சூரா ஒரு தடவை ஓதினால் குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதி ஓதிய நன்மைக்கு சமமானது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. குல் ஹுவல்லாஹ் தானே, குல் ஹுவல்லாஹ் சூறாவை ஒரு தடவை ஓதினால், ஒரு தடவை ஓதினால் முப்பது ஜுசுல பத்து ஜுசு ஓதிய நன்மைக்கு சமமான நன்மை இந்த குல் ஹுவல்லாஹ் சூறாவில் இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சும்மா இருக்குமா குல் ஹுவல்லாஹ் ஓது, அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சமான சூறா. அதில் அல்லாஹ்வுடைய ஏகத்துவம், அல்லாஹ்வுடைய தன்மைகள் முழுவதும் சுருக்கமாக அதனுடைய சாராம்சங்கள் அந்த குல் ஹுவல்லாஹ் சூறாவில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது, பொதிந்து வைக்கப்பட்டிருக்கிறது. குல் ஹுவல்லாஹ் சூறா அதிகமாக ஓதலாம். அப்போ நாம நினைக்கிறோம் குல் ஹுவல்லாஹ் தானே, சாதாரணமாக நினைக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், உங்களில் யாராவது ஒவ்வொரு நாளும் ஆயிரம் நன்மைகள் சம்பாதிக்க முடியுமா? ஆயிரம் நன்மை ஒவ்வொரு நாளும். சஹாபாக்கள் கேட்டார்கள், யார சொல்லலாம், ஆயிரம் நன்மை எப்படி சம்பாதிக்க முடியும்? ஒவ்வொரு நாளும் ஆயிரம் நன்மை எப்படி சம்பாதிக்க முடியும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒவ்வொரு நாளும் காலையில் சுபஹானல்லாஹ் ஒரு நூறு தடவை ஓதுங்க. பெரிய அமல் இல்லை, சுபஹானல்லாஹ் ஒரு நூறு தடவை ஓதுங்க, ஆயிரம் நன்மைகளை கிடைக்கும், ஆயிரம் பாவங்கள் மன்னிக்கப்படும். சுபஹானல்லாஹ் தானே, அதுக்கு என்ன நன்மை கிடைச்சிட போகுது? இதெல்லாம் ஒன் மார்க் கொஸ்டின். அப்படியே நம்ம வாழ்க்கை அப்படியே தரத்தை உயர்த்திடும். சாதாரணமா நினைக்கிறோம் நாம. சுபஹானல்லாஹ் ஒரு நூறு தடவை சொல்லுங்க, உங்களுடைய ஆயிரம் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, ஆயிரம் நன்மைகள் உங்களுக்கு எழுதப்படுகிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அப்போ நாம சின்ன சின்ன அமல்களை அதிகமாக செய்யணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கலிமத்தானி, இரண்டு கலிமாக்கள் இருக்கின்றது, இரண்டு கலிமாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதை சொல்றதுக்கு ரொம்ப கஷ்டமெல்லாம் இல்லை, நாவிற்கு ரொம்ப இலகுவானது, நாவல சொல்றதுக்கு ஈஸியா இருக்கும். ஆனால் மீசான் தராசிலே கனமுள்ளதாக இருக்கும். அந்த அந்த கலிமாவை ஓதி அந்த கலிமாவுடைய நன்மையை தூக்கி போய் மீசான்ல வச்சா மீசான்ல வெயிட் அதிகமாக இருக்கும். அது மட்டுமல்ல, ரஹ்மானுக்கு ரொம்ப பிடிச்சமானது, அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சமானது. ரெண்டே ரெண்டு வார்த்தைகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது மனப்பாடம் பண்றது கஷ்டம் இல்லை, ஈஸியா வாயில சொல்லிடலாம். மீசான் தராசுல நன்மைகள் அதிகமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அது ரஹ்மானுக்கு அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சமானது. அதுதான் சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். ரொம்ப ஈஸி, ஒரு நாலு தடவை சொல்லி பாருங்க வந்துடும். சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம், சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். ஒன்றும் கிடையாது. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி, ரெண்டாவது சுபஹானல்லாஹில் அலீம், அவ்வளவுதான். இந்த ரெண்டு வார்த்தை சாதாரணமான வார்த்தை, நாவல சொல்றதுக்கு இலகுவான வார்த்தை. ஆனால் இந்த இரண்டு கலிமாக்கள் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். மீசான் தராசுல நன்மையுடைய தட்டு, நன்மையுடைய அளவு அதிகமான அதிகமானதாக இருக்கும், கனமுள்ளதாக இருக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நன்மைகளை அதிகமாக பெற்றுக்கொண்டே போகலாம். இன்னொன்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்க இஹ்லாஸோடு அமல் செய்யுங்க, மன தூய்மையோடு அமல் செய்யுங்க, அல்லாஹ்வுக்கு மட்டுமே அமல் செய்யுங்க, அல்லாஹ்வுடைய திருப்தியை மட்டுமே அமல் செய்யுங்க. அப்படி இஹ்லாஸோடு செய்யக்கூடிய குறைந்த அமலும் உங்களுக்கு போனுமா போதுமானது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. குறைந்த அமல், ஆனால் அது இஹ்லாஸோடு இருக்கு, அல்லாஹ்வுக்காக இருக்கு, அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்திற்காக இருக்கு, அல்லாஹ்விடத்திலே நன்மை எதிர்பார்த்ததாக இருக்கிறது. அப்படி இஹ்லாஸோடு செய்யக்கூடிய அந்த குறைந்த அமல் கூட உங்களுக்கு போதுமானது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அப்போ நம்முடைய வாழ்க்கையில் எல்லா அமல்களையும் இஹ்லாஸோடு செய்யணும். யாரும் பார்க்குறாங்க பார்க்கல அதெல்லாம் கிடையாது, ஒன்றும் இல்லைங்க. நம்ம ஒரு சுபஹானல்லாஹ் கொஞ்சம் சத்தமாக சொல்கிறோம், அடுத்தவங்க பார்த்து சந்தோஷப்படுவாங்க, ஆஹா அஜர்த்து, ஆஹா ரொம்ப சூஃபி ஆயிட்டாருன்னு சொல்லி. நன்மை போச்சு. அல்லாஹ் நாளைக்கு என்ன தெரியுமா சொல்லுவான், யார் பார்க்கணும்னு சுபஹானல்லாஹ் சொன்னியோ அவங்கக்கிட்ட போய் அந்த நன்மையை வாங்கிக்கோ. நீ எனக்காக சொல்லலை, அவர் பார்க்கணும் அப்படிங்கிறதுனால இந்த சுபஹானல்லாஹ் சொன்ன, அவர்கிட்ட போய் வாங்கிக்கோன்னு அல்லாஹ் சொல்லிடுவான். அப்போ நாம் செய்யக்கூடிய அமல்கள் இஹ்லாஸோடு அமலாக இருந்தாலும் சரி, தொழுகையாக இருந்தாலும் சரி, சதக்காக்களாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த அமல்களாக இருந்தாலும் சரி, இஹ்லாஸோடு செஞ்சால் அதனுடைய தரமே உயர்ந்தது.
ஹதீஸில் வருது இல்லையா, ஒரு மனிதருக்கு முன்னாடி தொண்ணூற்றி ஒம்பது பாவ ஏடுகள், ஒரே ஒரு கலிமாவுடைய துண்டுச்சீட்டு, அது அந்த தட்டில் வச்ச உடனே பாவமெல்லாம் பறந்து போய்விட்டது. இந்த ஒரே ஒரு துண்டுச்சீட்டுக்கு முன்னால் அந்த துண்டுச்சீட்டில் என்ன எழுதப்பட்டிருக்கிறது? ஒரே ஒரு கலிமா எழுதப்பட்டிருக்கிறது. உலமாக்கள் சொல்லுவாங்க, அந்த ஒரு கலிமா சாதாரணமான கலிமா அல்ல, அது இஹ்லாஸோடு அல்லாஹ்விற்காகவே அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை மட்டுமே நாடி சொல்லப்பட்ட அந்த ஒரே ஒரு கலிமா. அப்போ இஹ்லாஸோடு செய்யக்கூடிய அமலுக்கு அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த அந்தஸ்து இருக்கிறது. அப்போ நம்ம எந்த அமலை செஞ்சாலும் இஹ்லாஸோடு செய்யணும். அப்போ இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நாம் உயர்ந்த அந்தஸ்தை அடைய முடியும். ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா. நீங்கள் ஒரு சின்ன ஹைரை செய்கிறீர்கள், நல்லதை செய்கின்றீர்கள், அங்கு நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஒரே ஒரு கெட்டது செய்கிறீங்க, அதுவும் நீங்கள் அங்கே பார்த்து கொள்ளலாம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான். ஆக நம்ம சின்ன சின்ன அமல்களை தேடி தேடி செய்ய வேண்டும். அதே மாதிரி ஒரு காரியம் சாதாரணமாக தானங்க, இது சின்ன தப்பு தானே, சின்ன பாவம் தானே நினைக்கக்கூடாது. அதுவும் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திவிடும். இன்னும் சொல்லப்போனால் சில பாவங்கள் நம்ம சாதாரணமாக நினைக்கக்கூடிய அந்த சிறிய பாவங்கள் நம்மை நரகத்திலே முகம் குப்புற தூக்கி போய் வீசிடும். அதனால் பாவத்தையும் சாதாரணமாக நினைக்கக்கூடாது. ஒரு நன்மை சின்ன நன்மை தானங்க, ஒரு சுபஹானல்லாவில் என்ன கிடைச்சிட போகுது, ஒரு குலுஹல்லா சூறாவில் என்ன கிடைச்சிட போகுது, வழியில் கிடக்கக்கூடிய ஒரு கல்லையும் முள்ளையும் எடுத்து போடுறதுனால என்ன கிடைச்சிட போகுது நாம் நினைக்கக்கூடாது. இது மாதிரியான சின்ன சின்ன அமல்களை தேடி தேடி செய்வதனால் நமக்கு நன்மைகள் அதிகமாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சின்ன அமல்களை நிறைய பட்டியல் போட்டு சொன்னாங்க. அடுத்தவங்க வழி காட்டுறீங்களா, இது உங்களுக்கு நன்மை. உங்களுடைய கிளாஸிலிருந்து உங்களுடைய வாளியிலிருந்து அடுத்தவர்கள் தண்ணீர் ஊற்றுறீங்களா, இதுவும் நன்மை. ஒருத்தர் மூட்டை தூக்க முடியல, பாய் கொஞ்சம் தூக்கி விடுங்கன்னு சொல்றாரு, தூக்கி அவர் தலையில வைக்கிறீங்க, தூக்கி அவர் வாகனத்தில் ஏற்றி வைக்கிறீங்க, இதுக்கும் நன்மை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதான் ஆரம்பத்திலே சொல்லிட்டாங்க, எந்த ஒரு சின்ன நன்மையை கூட சாதாரணமாக நினைக்காதீங்க, அது உங்களுக்கு வெற்றியை, பெரிய வெற்றியை தரும், பெண்ணும் பெரும் நன்மையை உங்களுக்கு தரும் என்ற கருத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எந்த ஒரு சிறிய நன்மையையும் சாதாரணமாக நினைக்காமல் தேடி தேடி செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. அதன் காரணமாக நம்முடைய மீசானிலே நன்மைகளுடைய தட்டு கனமாக ஆகுவதற்கு அல்லாஹ் தௌஃபிக் தந்தருள்வானாக. சொர்க்கத்திலே மிக உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தந்தருள்வானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு சந்தோஷமாக நிம்மதியாக நீண்ட காலங்கள் வாழ்வதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நல்வாய்ப்பை தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.